பிரேசில் நாட்டினுடைய ஒரு மாடல் அழகியை பயன்படுத்தி ஹரியானா தேர்தலில் எப்படியெல்லாம் தில்லுமுள்ளு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக ஆதாரத்துடன் டேட்டாவோட ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் ஒரு பிரஸ் மீட் போட்டு இந்த மோடி அரசாங்கத்தினுடைய முகத்திரையை கிழித்திருக்கிறார். ஹரியானா தேர்தலில் எப்படி இந்த பாஜக ஜெயிச்சது, இதுக்கு பின்னாடி நடந்த ஒட்டுமொத்த கோல்மால் வேலைகள் என்னென்ன, ஓட்சோரி எப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து விரிவாக ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறார். ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன, இதற்கு எதிராக இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் ஏதாவது பேசி இருக்கிறதா? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. ராகுல் காந்தி இன்னைக்கு டெல்லியில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார். அந்த பிரஸ் மீட் உலகம் முழுக்க ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. இந்தியா முழுக்க மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க சர்வதேச பத்திரிகைகள் எல்லாமே இந்த பிரஸ் மீட்டை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இது பிரஸ் மீட்னே சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நூத்துக்கணக்கான பத்திரிகையாளர்கள்ட்ட எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி என்னென்ன ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற குறித்து ஆதாரத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய பேப்பர் பிரசன்டேஷன் மாதிரி போட்டு போட்டோ வைஸா ஸ்லைடு வைஸா வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ரொம்ப டேட்டாவா பல லட்சக்கணக்கான ஆவணங்களை அனலைஸ் பண்ணி அவங்களுடைய டீம் மொத்தமா எடுத்து ஒரு பிரசன்டேஷன் பண்ணி எப்படி மோடி அரசாங்கம் ஹரியானா தேர்தலில் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது குறித்து விராவாரியா பேசியிருக்கிறாங்க. இதைத்தான் ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார், நான் ஒரு ஹைட்ரஜன் பாம்பு போடுவேன், அந்த அன்னைக்கு மோடிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஹைட்ரஜன் பாம்பு தான் இது. இந்த பிரஸ் மீட்டை துவங்குறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவா சொல்லிடுறாரு. ஹரியானால தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய ஊடகங்கள் எல்லாமே, அதாவது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகமா இருக்கட்டும், இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநில ஊடகமா இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹரியானால காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எக்ஸாக்டான டேட்டாஸ் அவர் எடுத்து போட்டிருக்காரு. அந்த முதல் பிக்சர்ல ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. அதாவது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் ஐம்பத்தெட்டு சீட்டு வந்து காங்கிரஸ் ஜெயிப்பாங்க, பாஜகவுக்கு வெறும் இருபது தான் கிடைக்கும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. யாரு? இந்தியா டுடேவே. அதே மாதிரி தைனிக் பக்ஸ்கரா இருக்கட்டும், இல்ல நியூஸ் டுவெண்ட்டி ஃபோரா இருக்கட்டும், இல்ல மேட்ரிஸா இருக்கட்டும், இல்ல பிஎம்ஆர்கியூ இருக்கட்டும், இது எல்லா பத்திரிகைகளுமே ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தொன்னு எல்லாம் காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி. அதாவது பாஜகவை விட டபுள் the மடங்கு ஓட்டு அதிகமாக காங்கிரஸ் பெறும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பை பாருங்க, வெறும் இருபது சீட்டு, இருபத்தி நாலு சீட்டு, பதினெட்டு சீட்டு, இருபத்தி ஏழு சீட்டு, அவ்வளவுதான். சோ அப்போ எல்லா சர்வேவும் என்ன சொல்லுது அப்படின்னா கண்டிப்பாக பாஜக வெற்றி பெறாது, காங்கிரஸ் தான் ஹரியானா தேர்தலில் வெற்றி பெற போகுது, ஆட்சி அமைக்க போறது காங்கிரஸ் தான் சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் வரும்போது அப்படியே தலைகீழா இருந்துச்சு. இந்த ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாஜகவினுடைய இன்றைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய நயாப் சிங் சைனி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம், அதுக்கு சில ஏற்பாடுகளை நம்ம பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு. அந்த வீடியோவையும் ராகுல் காந்தி எடுத்து போட்டிருந்தாரு, நாம அதையும் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் கவுண்ட் பண்ணும் போதே போஸ்டல் ஓட்டு எந்த கட்சிக்கு அதிகமா வருதோ வழக்கமா அந்த கட்சி தான் ஜெயிப்பாங்க. சோ இங்க போஸ்டல் ஓட்டு பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு ஓட்டு காங்கிரஸுக்கு வருது. வெறும் பதினேழு ஓட்டு தான் வந்து பாஜகவுக்கு வருது. சோ ஆனா வெற்றி வாய்ப்பு வரும்போது பாஜக ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் தோக்குறாங்க. சோ இப்ப எந்த காலங்காலமா பாத்தீங்க அப்படின்னா போஸ்டல் ஓட்டு யாருக்கு அதிகமா இருக்கோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும். சோ அப்போ ஒட்டுமொத்தமாக உள்ள ஏதோ ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா ராகுல் காந்தி கொடுக்கிறாரு. இதுல ராகுல் காந்தி மூணாவதா வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டுல தான் மிக மோசமாக தோத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமா சொல்றாரு. அதாவது மொத்தமா வெற்றி தோல்வி இருக்கு பாத்தீங்களா, இதை முடிவு பண்ணது எட்டு கான்ஸ்டிடியூன்சியில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் மட்டும்தான். சோ இந்த வாக்குகளை எப்படி மைனர்ல ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஒரு எட்டு தொகுதிக்குள்ள எப்படி பாஜக ஜெயிச்சது அப்படிங்கறதான் இங்க ஸ்ட்ராட்டஜியே. அது குறித்து சார்ட் போட்டு கொடுத்திருக்காரு. அந்த சார்ட்ல அவர் தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, முப்பத்தேழு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, பாஜக நாற்பத்தி எட்டு சீட்டு ஜெயிச்சது. இந்த வெற்றி வாய்ப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த பத்து சீட்டு, இது முழுக்க முழுக்க யாரோட கேம் அப்படின்னா இந்த எட்டு தொகுதியா இருக்கு பாத்தீங்களா, இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கேம் தான். இதுல ஹைலைட்டே என்ன அப்படின்னா இந்த தொகுதிகள்ல எப்படி ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கறத அவர் வந்து போட்டு காமிக்கிறாரு. முதல்ல ஒரு பெண்ணோட போட்டோ போட்டு பிரஸ் மீட்ல காமிக்கிறாரு. சோ அதாவது நான் ஃபோர்த் ஸ்லைடு, அந்த பெண்ணோட போட்டோ போட்டதுக்கு பிறகு யார் இந்த பெண் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கிட்ட கேட்கறாங்க, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க கேட்கறாங்க, யாருக்குமே தெரியல. இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பெண் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க பத்து பூத்துல. இந்த அம்மாவோட பேர் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு இடத்துல இருக்கு. சோ ஓட்டு போட்டது இருபத்தி ரெண்டு இடத்துல பத்து பூத்துல இந்த அம்மா போட்டிருக்காங்க. சரி, இந்த அம்மாவுடைய போட்டோ யாருன்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், ஒரு அழகி. அவங்க பிரேசில் நாட்டினுடைய அழகிக்கு எப்படி ஹரியானால வந்து தேர்தல் அட்டை கிடைச்சது, அதாவது ஓட்டர் அட்டை கிடைச்சது, எப்படி அவங்க ஓட்டு போட்டாங்க, அது இருபத்தி ரெண்டு இடத்துல எப்படி ஓட்டு போட்டாங்க, இந்த கேள்வியை கேட்கிறார் ஆதாரத்தோடு ராகுல் காந்தி. ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் வாயை மூடி அமைதியா இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா பிரச்சனையா இருக்கட்டும், கர்நாடகா பிரச்சனையா இருக்கட்டும், இங்கெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக இதே மாதிரி டேட்டாவை ஏற்கனவே ராகுல் காந்தி டெல்லியில பிரஸ் மீட்டை போட்டு கொடுத்தாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்து சமாளிக்க முயற்சி பண்ணாரு, ஒன்னும் முடியல. ஆனா இந்த தடவை எக்ஸாக்டா இன்னும் ரொம்ப துல்லியமா பல டேட்டாஸை கொடுக்குறாரு. குறிப்பாக இந்த மாடல் அழகி எப்படி இருபத்தி ரெண்டு ஓட்டு போட்டாங்க, அது மட்டும் இல்லாம பத்து பூத்துல எப்படி வந்து இவங்களுடைய பேர் இருக்கு அப்படிங்கறத வந்து ஆதாரமா கேட்கிறாரு. எப்படி இந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல போகுது அப்படிங்கறதான் ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. அதாவது மொத்தமா ஹரியானால நடந்த ஃப்ராடை வந்து அவர் கிட்டத்தட்ட அஞ்சு விதமா கிளாசிஃபை பண்றாரு. டைட்டிலே போடுறாரு அந்த ஸ்லைடுக்கு, இரு twenty five lakh vote chori in Haryana, இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை ஏமாத்தி இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இவங்களோட வெற்றி வாய்ப்பு என்னமோ வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குல தான் தோத்துருக்காங்க. ஆனா மொத்தமாக பாஜக காங்கிரஸுக்கு வர வேண்டிய ஓட்டை பறிச்சது திருடினது எவ்வளவுன்னா இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு. அது எப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா டூப்ளிகேட் ஓட்டு, அந்த டூப்ளிகேட் ஓட்டுல மட்டும் அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ஓட்டை திருடி இருக்காங்க. அடுத்தது இன்வேலிட் அட்ரஸ், அதுல தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டை திருடி இருக்காங்க. அடுத்தது பல்க் ஓட்டர்ஸ் பத்தொன்பது லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தோரு ஓட்டு.
ஸோ இந்த மூணையும் பயன்படுத்தி தான் இந்த ஓட்சோரியை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம misuse of form six, misuse of form seven, இது ரெண்டு குறித்து ஆதாரம் இல்லைன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டார். ஏன்னா தேர்தல் ஆணையம் இது குறித்து தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா போன தடவையே பிரஸ் மீட்ல ராகுல் காந்தி இந்த ஃபார்ம் சிக்ஸை எப்படியெல்லாம் இந்த பாஜக அரசாங்கம் மிஸ்யூஸ் பண்ணாங்கிற ஆதாரத்தை கொடுத்தாரு. ஃபார்ம் சிக்ஸ்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. முத முதலா பதினெட்டு வயசு தாண்டிட்டு போய் ஓட்டு போடுறாங்க இல்லையா, அவங்க இந்த ஃபார்ம் சிக்ஸ் மூலியமா தான் வாக்காளர் அட்டையை பெற முடியும். ஆனா முதல் முதலாக வாக்காளர் அட்டை வாங்கினா அப்படின்னு ஒரு பட்டியலை இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வயசு எண்பது வயசுக்கு மேல, அறுபது வயசு, எண்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு. இப்ப அறுபது எழுபது வயசு வரைக்கும் ஓட்டு போடாமே இருந்தானா இவனுக்கு வாக்காளர் அட்டையே இல்லையாங்கிற கேள்வி வருதா இல்லையா? இதை ராகுல் காந்தி போன தடவையே கேட்டாரு. ஸோ இப்படி பங்கமா மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க தேர்தல் விதிகள்ல பல விஷயங்களை மாத்திட்டு இந்த ஃபார்ம் சிக்ஸை வெளியிடாம தடுத்துட்டாங்க. அப்ப ராகுல் காந்தி மூணு விஷயத்தை ப்ரூவ் பண்றாரு. டூப்ளிகேட் ஓட்டு, இன்வாலிட் ஓட்டு, பல்க் ஓட்டு. இந்த மூணையும் பயன்படுத்தி தான் இந்த பிக் பிக்சரே நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. பிக் பிக்சர் அப்படிங்கிற ஸ்லாட் போட்டு ஹரியானால ரெண்டு கோடி ஓட்டு இருக்கு, அதுல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வாக்கை இவங்க திருடி இருக்கிறாங்க இந்த மூணையும் பயன்படுத்தி. அதுல குறிப்பாக ஹரியானாவில் இருக்கக்கூடிய எட்டு பேர்த்துக்கு ஒரு வாக்கை இவங்க திருடி இருக்காங்க அப்படிங்கறத தான் ஆதாரப்பூர்வமா அவர் நிரூபிக்கிறாரு. அதுல இந்த டூப்ளிகேட் ஓட்ஸ் எப்படி நடந்துச்சுன்னு சில எக்ஸாம்பிளை கொடுக்குறாரு. அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது டூப்ளிகேட் ஓட்டு இருக்குன்னு சொன்னார் இல்லையா ஹரியானால. அதுல பாத்தீங்கன்னா அது எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரே போட்டோ, ஒரு லேடியோட போட்டோ, அவங்க பச்சை கலர் சாரி கட்டியிருக்கிறாங்க. அந்த அம்மாவுடைய ஒரு போட்டோ ஒரு அசம்பிளி எலெக்ஷன், அந்த அசம்பிளி அந்த கான்ஸ்டியூன்சிக்குள்ள ஒரு அசம்பிளிக்குள்ள நூறு ஓட்டு அந்த அம்மாவுக்கு இருக்கு. அது எப்படி நூறு ஓட்டு ஒரு பெண்ணுக்கு இருக்கு? அந்த போட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா பேர் மாறி இருக்கு, ராதா சீதா அது இதுன்னு பெண்ணோட பேர் மட்டும் மாறி இருக்கு. ஆனா போட்டோ ஒரே போட்டோ. அதை ஆதாரமா எடுத்து அப்படியே வந்து போட்டோவா காமிக்கிறார். அதாவது தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கையினுடைய புகைப்படத்தை அப்படியே எடுத்து காமிக்கிறார். Five lakh twenty one thousand sixty nine duplicates in Haryana அப்படின்னு அந்த போட்டோ எடுத்து காமிக்கிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை எடுத்து காமிக்கிறார் அடுத்த ஸ்லைட்ல. இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு ரெண்டு பூத்துல ஒரே லேடி, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலர் மாதிரி சாரி கட்டி இருக்கிறாங்க. அவங்கள சி சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க. பட் ஆனால் இந்த லேடியோட போட்டோ ஃபேக் போட்டோஸை பயன்படுத்தி இருநூத்தி இருபத்தி மூணு ஓட்டு ஒரே லேடி போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுவும் இங்க ப்ரூவ் பண்ணப்படுது. நமக்கு என்ன கேள்வினா, இந்த லேடி பேர்ல ஓட்டு போடப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு லேடி இருந்தாங்களே, அவங்க பேர்ல ஓட்டு போடப்பட்டிருக்கு. ஆனா இவங்க தான் போட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, ராகுல் காந்திக்குமே இருக்கு. பல பேர்த்தினுடைய போட்டோவை பயன்படுத்தி ஓட்டு போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னோட ஓட்டு இருக்கும், என் ஓட்டை திருடி ஒரு பத்து கான்ஸ்டியூன்சியில் அங்கங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் என் முகத்தை வச்சே பேரை மட்டும் மாத்தி ஓட்டு போட்டா எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாதல்ல. அது மாதிரி இந்த பெண்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து போலியாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம டூப்ளிகேட் ஓட்ஸை ரிமூவ் பண்றது குறித்தும் அவர் பேசுறாரு. அதாவது தேர்தல் ஆணையத்திட்ட சாஃப்ட்வேர் இருக்கு, ஒரு ஓட்டு ரெண்டு இடத்துல இருந்தாலோ மூணு இடத்துல இருந்தாலோ அதே மேட்ச் பண்ணி எலிமினேட் பண்ணிடும். ஆனா ஏன் எலிமினேட் பண்ணல? பல பேர்த்தினுடைய ஓட்டு இது மாதிரி பல இடத்துல இருக்கு, அதெல்லாம் லிஸ்ட் பண்ணி காமிக்கிறாரு. E C has the software to remove the duplicates போட்டு மொத்தமா இவ்வளவு பேர் வந்து மேட்ச் பண்ணி காமிக்கிறாரு. அப்ப இவ்வளவு டூப்ளிகேட் ஓட்டு இருக்கும்போது ஏன் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி அதை ரிமூவ் பண்ணல? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. கேட்டா நாங்க டெக்னாலஜியில வளர்ந்துட்டோம், நாங்க வந்து டிஜிட்டல் இந்தியாவா மாறிட்டோம், எதா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவோம், நாங்க எல்லாத்தையும் பயோமெட்ரிக்கா மாத்துறோம், இந்த கதெல்லாம் பேசுனீங்கல்ல.
ஏன் உங்களுடைய சாஃப்ட்வேரை பயன்படுத்தி இந்த டூப்ளிகேட் ஓட்ஸை ரிமூவ் பண்ண முடியல? அப்போ நீங்க திட்டமிட்டு இந்த ஓட்டுகளை வந்து இன்சர்ட் பண்ணீங்களாங்கிற கேள்வி வருது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டூப்ளிகேட் ஓட்டுல இந்த பாஜக கட்சியை சார்ந்த அப்பா மகன் இவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து வச்சு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி உத்தரப்பிரதேசலையும் ஓட்டு இருக்கு, ஹரியானாலையும் ஓட்டு இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்றாரு ராகுல் காந்தி. இது எல்லாத்துக்கும் ஆதாரங்களை எடுத்து கொடுக்குறாரு. அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஹரியானாலையும் ஓட்டு இருக்கு, உத்தரப்பிரதேசலையும் ஓட்டு இருக்கு, இவங்க எல்லாம் பாஜக காரங்க. சோ அப்ப இது எல்லாமே இவ எங்கெங்க ஓட்டு போடுறான், எதை எதை பயன்படுத்துறான் நமக்கே தெரியாத அளவுக்கு ஒரு சென்ட்ரலைஸ்டான ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறார் ராகுல் காந்தி. இது ஏதோ ஒரு மனுஷன் ரெண்டு மனுஷன் பண்ற தப்பெல்லாம் இல்ல, யாரோ ஒருத்தங்க ஒரு மையமான இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த மொத்த ஃப்ராடையும் டைரக்ட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ராகுல் காந்தி ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாரு. எப்படி இவர் எக்ஸாக்டா அதை ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாரு? பாஜக தரப்புல உண்மையிலே இது மாதிரி பண்ணிருப்பாங்களா? இதுக்கான ஏதாவது சமிகைகள் இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு பிரஸ் மீட் அவர் அவர் காமிக்கிறாரு. குறிப்பா பாஜக தலைவர் பி கோபால் கிருஷ்ணன், கேரளாவை சார்ந்தவர், அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நாங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து கூட ஆட்களை கூட்டு வந்து ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்க வச்சு நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல அவர் பேசுறாரு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றாரு. ஒரு பாஜகவினுடைய மூத்த அரசியல்வாதி அவர் எப்படி பேசுறாருன்னு பாருங்க. நாங்க ஜெயிக்கணும் எங்க கான்ஸ்டியூன்சியில் அப்படின்னா நாங்க காஷ்மீர்ல இருந்து ஆட்களை கூட்டு வந்து புதுசா வாக்காளரா சேர்த்து நாங்க ஜெயிக்க வைப்போம் அப்படிங்கிறாரு. சோ அப்ப இந்த ஆதாரம் நமக்கு போதும். இதாவது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களோடு பாஜக கட்சி தலைவர்கள் பொதுவெளியில் என்ன பேசுறார்களோ அதை ஒப்பிட்டு வச்சு ராகுல் காந்தி தெளிவா சொல்றாரு, இவங்க திட்டமிட்டு ஒரு சென்ட்ரலைஸ்டான ஃப்ராடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. இந்த ஃப்ராடு வெறும் பாஜக மட்டும் பண்ணல, தேர்தல் ஆணையம் இதுக்கு உடந்தை அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு ஸ்லைடை போட்டு காமிக்கிறார். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து நிறைய பேர்த்தனுடைய ஓட்டுல இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி இருக்கக்கூடிய அட்ரஸ் ஜீரோன்னு இருக்கு, இப்படி ஜீரோன்னு இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்க வந்து ஓட்டர் ஐடி கொடுத்தீங்கன்னு போன தடவை கேட்டாரு. அப்போ வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது ஞானேஷ்குமார் என்ன சொன்னார் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வீடு தான் இல்ல, ஆனா அவங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இல்லாம பண்ண முடியுமா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி கிடையாதா அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசி, நாங்க வந்து வீடு இல்லாதவங்களுக்கு ஓட்டு கொடுத்தோம், பிளாட்ஃபாரத்துல படுத்திருக்காங்க, பிரிட்ஜு கீழே படுத்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டு கொடுத்தோம் அப்படின்னாரு. உடனே ராகுல் காந்தி என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஓட்டு கொடுக்கப்பட்ட அந்த ஜீரோ அட்ரஸ்காரங்கெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க யார் யாருன்னு ஹரியானால வெரிஃபை பண்ணியிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி நூத்தி எழுபத்தி நாலு ஓட்டு வந்து ஹோம்லெஸ் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஹோம்லெஸ் ஓட்டு எல்லாமே போகஸ் தான். எப்படி அப்படின்னா, இவங்க ஒரு போட்டோவை பயன்படுத்தி அவங்களுக்கு ஜீரோன்னு அட்ரஸ் கொடுத்து இவருக்கு வீடு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அதே போட்டோவை எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வேற ஒரு ஓட்டு இருக்கு. அந்த நபர் ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு மாடி கட்டி வச்சிருக்கிறார். இப்ப இதை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதெல்லாம் இன்வேலிட் அட்ரஸ். இன்வேலிட் அட்ரஸ்ங்கிற கீழே இவங்க போலியாக அட்ரஸை தயாரிச்சு இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான பேர்த்துக்கு வந்து ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டு போட வச்சிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தா அவங்களுக்கெல்லாம் வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு, நல்லா வசதியான ஆட்களா இருக்காங்க.
ரொம்ப பார்த்தாலே தெரியுது, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் அவங்க வீடும் எல்லாமே ரொம்ப வசதியான ஆட்கள். ஆனா இவங்கெல்லாம் பிளாட்ஃபாரத்தில் இருக்காங்க, வீடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஜீரோ அட்ரஸ்ங்கிற பேர்ல ஓட்டு போட வச்சிருக்காங்க. இதையும் ராகுல் காந்தி ஆதாரத்தோடு விளக்குகிறார். இது மட்டும் இல்லாம இந்த பல்க் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தொன்பது லட்சம் பேர்த்து இவங்க வந்து பல்க் ஓட்டர்ஸா உள்ள வந்து இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தும் ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, அதுக்கான ப்ரூஃபையும் எடுத்து கொடுக்குறாரு. அந்த பல்க் ஓட்டிங் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒரே ஒரு வீட்டு அட்ரஸ், அந்த வீட்டு அட்ரஸ்ல ஐநூறு பேர், நூறு பேர், இருநூறு பேருக்கு ஓட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது என்னோட வீடுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஒரு அட்ரஸ்ல எனக்கு ஓட்டர் ஐடி இருக்கலாம், என் ஒய்ஃபுக்கு இருக்கலாம், இல்லைன்னா எங்க அம்மா அப்பாவுக்கு இருக்கலாம். ஆனா இந்த வீட்டு அட்ரஸை பயன்படுத்தி ஐநூறு பேர்த்துக்கு வாக்காளர் அட்டையை உருவாக்குறது. இதே மாதிரி ஹரியானால பாஜக காரங்களுடைய வீடு, பாஜக தலைவர்களுடைய வீடு, பாஜக பொறுப்பாளர்களுடைய வீடு, இந்த வீட்டு அட்ரஸை பயன்படுத்தி எல்லாம் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்த்துக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா ஆதாரத்தை அவர் கொடுக்குறாரு. முதல்ல ஒரு பாஜக தலைவர், அவர் பேரு, அவர் எந்த கான்ஸ்டியூன்சி, அவர் பாஜக என்ன பொறுப்பு இருக்கிறார், அவருடைய வீட்டு அட்ரஸ்ல அறுபத்தாறு ஓட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, இன்னொருத்தர் அவர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் நம்பர்லாம் டூ சிக்ஸ் ஃபைவ் எல்லாம் கரெக்டா கிராம பேரெல்லாம் கொடுத்துட்றாரு. அவர் வீட்டுல மட்டும் ஐநூத்தி ஒரு ஓட்டு இருக்கு. வீடு பத்துக்கு பத்து ஒரே ரூம் தான், வீடே சின்னதுதான், ஆனா ஓட்டு அதுல ஐநூத்தி ஒன்று இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஓட்டு, இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு வீடு house number one nine zero ஃபோர்னு கொடுத்துருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு ஓட்டு. ஏற்கனவே ராகுல் காந்தி இதே மாதிரி கர்நாடகால மகாராஷ்டிரால சில தவறுகள் நடந்துருச்சு. அங்க வீடு கூட கிடையாது, ஒரு பீர் ஃபேக்டரி, அந்த பீர் ஃபேக்டரியில நூறு பேர்த்துக்கு அட்ரஸ், ஒரு ஒர்க் ஷாப் அங்க ஒரு இருபத்தஞ்சு பேர்த்துக்கு ஓட்டு, இன்னொரு பக்கம் ஒரு கடை அங்க ஒரு இரநூறு பேர்த்துக்கு ஓட்டு. ஸோ அப்போ வீடு, கடை, ஒர்க் ஷாப்பு அப்படின்னு எதை பத்தியும் பொருட்படுத்தாம, கமர்ஷியல் பில்டிங்கா இல்லை வந்து ரெசிடென்ஸா இதெல்லாம் பொருட்படுத்தாம முழுக்க முழுக்க பல்க் ஓட்டர்ஸை உள்ள திணிச்சிருக்கிறாங்க. ஆளே கிடையாது, அவன் வேற மாநிலத்தில் இருப்பான், அவன் உத்தரப்பிரதேஷ்காரனா இருப்பான், குஜராத்காரனா இருப்பான், பீகாரியா இருப்பான், அவனை ஹரியானால கொண்டு வந்து இணைச்சு அவன் பேர்ல இவனுங்க ஓட்டை போட்டு ஜெயிச்சிருக்கிறானுங்க அப்படின்னு ராகுல் காந்தி ப்ரூஃப் பண்றாரு. இதுல இன்னொரு விஷயத்தையும் ராகுல் காந்தி ப்ரூஃப் பண்றாரு. டெலிட் பண்ணிருக்காங்க ஓட்டு, கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ஓட்டை டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு சில கிராமங்களுக்கு நேரடியா காங்கிரஸ்காரங்களே போய், அதாவது ராகுல் காந்தியினுடைய நேரடி டீமே போய் உள்ள உட்காந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட யார் யாருக்கெல்லாம் ஓட்டு இல்லையோ அவங்கள போய் நேரடியாக போட்டோ எடுத்து வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோவில் அவங்க பேசுறாங்க, என்னாச்சு, நாங்கள் யாரு, பேர் என்ன, எந்த ஊரு, எங்க ஓட்டு ஏன் இல்லை. அடிப்படையில் அவங்க எல்லாம் காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடியவங்க. ஸோ காங்கிரஸ்காரங்க ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு எவ்வளவு பேர்னு பார்த்தா தெரிஞ்சிடும், பாஜக ஆதரவு சக்தி யாருன்னு தெரிஞ்சிடும். ஸோ ஆனால் காமன் பீப்புள் யாரு கடைசி நேரத்தில் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு மெஜாரிட்டி இருக்கும். ஆனால் சாலிடா காங்கிரஸ்காரங்க, சாலிடா பாஜக காரங்க அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியும். அப்ப சாலிடா காங்கிரஸ்காரங்க இவங்கெல்லாம், இவங்க ஒருபோதும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது யாரு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பூத்தில் இருக்கக்கூடிய அந்த முகவர், அந்த கட்சி சார்ந்த ஆட்கள் சொல்லுவான் இல்லையா, சொன்ன உடனே அவதை பயன்படுத்தி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பாஜக ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காங்கிரஸ் ஆதரவாளர்களுடைய ஓட்டெல்லாம் நீக்கிட்டு இவங்கெல்லாம் இல்ல, காணாம போயிட்டாங்க, ஷிஃப்ட் ஆயிட்டாங்க, செத்து போயிட்டாங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லிடுறது தேர்தல் நேரத்துல. அப்படி இவங்க பண்ணியிருக்கிறாங்க பல கிராமங்கள்ல. அந்த கிராமவாசிகள் நேரடியா பேசுறாங்க. அந்த வீடியோவை ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்புல வெளியிட்டு இருக்கிறாரு. கடைசியா இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தை அவர் செய்யறாரு. இந்த பீகார் தேர்தல் இப்ப நடக்குது பாத்தீங்களா, இந்த பீகார் தேர்தல்ல பல பேர் செத்து போயிட்டான் அப்படின்னா ஓட்டெல்லாம் நீக்கிட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் பண்றேன், எஸ்ஐஆர் பயங்கரமா இருக்கும், நாங்க வந்து பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், நாங்க அப்படியே பயங்கர ஸ்ட்ரிக்டா ப்ராசஸ் பண்றோம் அப்படி இப்படின்னு இந்த பாஜக அரசாங்கம் உருட்டுறாங்க இல்லையா. இந்த பீகார்ல இந்த எஸ்ஐஆருக்கு பிறகு அங்க தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த தேர்தலில் செத்து போனாங்கன்னு சொல்லி ஓட்டு நீக்கப்பட்டுச்சு இல்லையா, அவன்லாம் இன்னும் உயிரோட இருக்கான். அவன் அப்படியே ஒரு குடும்பத்தை புடிச்சு கொண்டு ஒரு நாலஞ்சு பேர்த்த ஸ்டேஜில் நிக்க வச்சு பத்திரிகையாளர் முன்னாடி கொடுத்துட்டாரு. தயவு செஞ்சு பாருங்க, இவங்கெல்லாம் யாரும் சாகலை, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கு, ஆனா இவங்க ஓட்டெல்லாம் டெலிட் பண்ணப்பட்டுருச்சு. ஏன் டெலிட் பண்ணாங்க, எது என்ன காரணத்துக்காக பண்ணாங்க, யாரு பண்ணாங்க, எப்படி எனுமரேஷன் ஃபார்ம்ல தப்பு நடந்துச்சு அப்படின்னு எல்லா கேள்வியும் கேட்கிறாரு. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா எடுத்து வச்சு பார்த்தா தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த பாஜக அரசாங்கம் சிஸ்டமேட்டிக்கா ஒரு ஃப்ராடு பண்ணி தான் தேர்தலில் ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வந்திருக்கு. அந்த கேள்விக்கான ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் இந்திய மக்களிடம் கொடுத்திருக்கிறார். இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா தேர்தலா இருக்கட்டும், கர்நாடகா தேர்தலா இருக்கட்டும், பல தேர்தல்களில் தொடர்ச்சியாக வாக்காளர்களை நீக்குவது, வாக்காளர்களை சேர்ப்பது, எப்படியெல்லாம் டூப்ளிகேட் அட்ரஸை பயன்படுத்துறது, எப்படியெல்லாம் மாசான ஓட் நம்பர்ஸ் உள்ள கொண்டு வர்றதுன்னு பல வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை வெட்ட வெளிச்சமா காமிச்சிட்டு இருக்கிறார். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் படைத்த உச்சநீதிமன்றம் இதுவரையில் இது குறித்து எந்த விசாரணையும் துவங்கவில்லை அப்படிங்கிறதா ஒரு மனவேதனையாக இருக்கு. எல்லாத்துடைய வேண்டுகோள் என்னவா இருக்கு அப்படின்னா, நாமெல்லாம் தேர்தலில் ஓட்டு போட்டா நம்ம யாரை சூஸ் பண்றோமோ அவங்க தேர்தலில் ஜெயிச்சு வர்றாங்க. இந்தியன் டெமோக்ரஸி அப்படிங்கிறதே வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் டெமோக்ரஸி, எலக்டோரல் டெமோக்ரஸி. இந்த எலக்டோரல் டெமோக்ரஸி பாதுகாக்கப்படணும்னா தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வேணும். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வேணும்னா ராகுல் காந்தி சொல்லக்கூடிய தகவல் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் ஒரு தனி குழுவை உருவாக்கி கண்டிப்பாக விசாரிக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்படும்.